வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் மாசி மாதம் பத்தாம் தேதி. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. வெள்ளிக்கிழமை நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சங்கடகர சதுர்த்தி சுபமுகூர்த்த தினம், கீழ்நோக்கு நாள். ராகுகாலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி இரண்டு. கரணம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. திதி இன்று பிற்பகல் மூன்று முப்பத்தி எட்டு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து ஏழு வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம். யோகம் அமிர்த யோகம், சித்த யோகம். சந்தாசமம் பூரட்டாதி. மருத்துவ குறிப்பு: நீர்க்கடுப்பு தீர வெங்காயம் பச்சையாக சாப்பிடலாம். நல்ல வரன் அமைவதற்கு அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதி செய்ய ஆன சுந்தரவள்ளி துணை இரதி பதிசயமானது அபசயமாகவும் பார்த்தவர்த்தம் மதிசய மாகவன் ரோதமே பாகத்தை வவ்வியதே. இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை கூறி அபிராமி அம்மனை நினைத்து மனதார வேண்டி பிரார்த்தனை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல வரன் கிடைக்கப் பெற்று இல்வாழ்க்கை சந்தோஷமாக அமையப் பெறுவீர்கள். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷ ராசி நேயர்களே, எடுத்த காரியங்களில் சில தடைகள் ஏற்படலாம். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்க சந்தர்ப்பம் அமைய பெறுவீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாகும். வழக்குகள் சாதகமாகும். சொந்த பந்தங்களிடையே பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி தடைகள் ஏற்படும். பரணி சந்தர்ப்பம் கிடைக்கும். கிருத்திகை பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெற்று நல்ல செலவுகள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருள் உதவிகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். அலுவலகத்தில் புதுவித அனுபவங்களை கையாளுவதன் மூலம் முன்னேற்றமான நிலை அமையும். படிப்பில் மாணவர்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரோகிணி முன்னேற்றமான நாள். மிருகசிரிஷம் குழந்தைகளால் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, வாகனங்களால் வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சியான நிலை அமையும். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் அதிகமாகும். தாயின் ஒத்துழைப்புகளால் வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். படிப்பில் மாணவர்களுக்கு சற்று மந்தத்தன்மை காணப்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மிருகசிரிஷம் வருமானம் கூடும். திருவாதிரை பொறுமையுடன் செயல்படவும். புனர்பூசம் வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களை, மன வலிமையுடன் செயல்பட்டு லாபம் மற்றும் சந்தோஷம் அடைவீர்கள். பேச்சு திறமையால் புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகளால் வருமான முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். படிப்பில் மாணவர்கள் அறிவுத்திறன் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் மனவலிமை அதிகமாகும். பூசம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். ஆயில்யம் பொருள் வரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களை, அறிமுகம் இல்லாதவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்கள் பேசுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. வேலையில் உள்ளவர்கள் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தாயின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து நல்ல செலவுகள் செய்து வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். அயல்நாட்டு உதவிகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு.
அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் பேச்சுக்களை குறைக்கவும். பூரம் பொறுமை தேவை. உத்திரம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, சொந்தங்களின் வருகையால் சந்தோஷம் அதிகமாகும். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தொழில் தொடர்பான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். மற்றவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் அயராது உழைத்து படித்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் சந்தோஷமான நாள். ஹஸ்தம் உதவிகள் அதிகமாகும். சித்திரை நல்ல சிந்தனைகள் வெளிப்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்க பெறுவீர்கள். தலைமை பதவி வகிப்பவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை புகழ் கிடைக்கும். சுவாதி நல்ல நாள். விசாகம் பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தேகநலனில் அக்கறை தேவை. ஆலய தரிசனம் செய்வீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நிதானமாக செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் சந்தோஷம் அடைவீர்கள். அனுஷம் திகநலனில் அக்கறை தேவை. கேட்டை நெருக்கம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை ஆலய தரிசனம் செய்வதற்கான வேலைகளை செய்வீர்கள். சொத்துக்களால் நல்ல செலவுகள் ஏற்படலாம். குழந்தைகளின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. பணியில் உள்ளவர்கள் வேலையில் நிதானமாக செயல்படவும். படிப்பில் மாணவர்கள் எழுதி பார்த்து படிப்பது நன்மை அளிக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் நினைத்தது நடக்கும். பூராடம் நல்ல செலவுகள் ஏற்படலாம். உத்ராடம் கவனமாக இருக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் செயல்களால் சந்தோஷம் அடைவீர்கள். நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அயல்நாடு செல்ல வாய்ப்புகள் ஏற்படும். மனதில் உள்ள சஞ்சலங்கள் தீர்ந்து சந்தோஷம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் ஞாபக மறதி ஏற்படுவதால் ஹிண்ட் வைத்துக் கொண்டு படிப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்ராடம் மகிழ்ச்சியான நாள். திருவோணம் நெருக்கம் கூடும். அவிட்டம் விட்டு கொடுத்து நல்லது. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களை, பொன்பொருள் சேர்க்கை வாங்குவதற்கான முயற்சிகளை செய்வீர்கள். சொத்துக்கள் தொடர்பான நல்ல செலவுகளை செய்வீர்கள். நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களின் பேச்சுக்களால் தேவையற்ற சில சிக்கல்கள் ஏற்படலாம். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். படிப்பில் மாணவர்கள் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நினைத்தது நடக்கும். சதயம் வெற்றிகள் கிடைக்கும். பூரட்டாதி யோசித்து செய்யவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களை ஆலய தரிசனம் செய்வீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். வேலை செய்யும் இடங்களில் உங்களின் திறமைகள் அதிகமாகும். திருமண வாய்ப்புகள் நல்ல விதத்தில் முடியும். மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி ஆலய தரிசனம் செய்வீர்கள். உத்திரட்டாதி கடமைகள் அதிகமாகும். ரேவதி திறமைகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.